இந்த ஜுவல்லரி வந்து இப்போ நீங்க வாங்குறீங்க, வாங்கிட்டு அதுக்கு வந்து செய்கூலி போடுவாங்க, சேதாரம் போடுவாங்க, ஜிஎஸ்டி எல்லாம் போடுவாங்க. இப்போ 92,000 அப்படின்னா 1,10,000 ரூபாய் ஒரு அப்ராக்சிமேட்டா தான் சொல்றேன், போட்டு உங்ககிட்ட சேல் பண்ணிடுறாங்க. சேல் பண்ணிட்டு திருப்பி ரிட்டர்ன் அவங்க கிட்ட கொடுத்து பாருங்க, அந்த ஜிஎஸ்டி, செய்கூலி, சேதாரம் அது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிக்கிட்டு என்ன அமௌண்ட்டோ அதை மட்டும்தான் வாங்குவாங்க, சரிங்களா? ஸோ இப்படி ஒரு மில்லிக்கு கூட அந்த அவங்களுடைய ஸ்கேல் பார்த்துருக்கீங்களா, இடம் மிஷின் பார்த்துருக்கீங்களா, ஒரு மில்லி கூட கால்குலேட் பண்ணும். அப்படி ஒரு மில்லி கூட கரெக்டாக கால்குலேட் பண்றவங்க நீங்க ஏன் ஒரு விஷயம் செக் பண்றதுக்கு தயங்குறீங்க, அந்த ஒரு மாதிரி ஏதோ தப்பா எடுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் எதுவும் வேணாம், அதெல்லாம் நம்ம காசு, நாம தான் பத்திரமா பார்த்துக்கணும். என்னை பொறுத்தவரை நான் ஒரு கருத்து சொல்லிட்டேன்னா, அந்த தங்கத்தை பொறுத்த வரைக்கும் அணைய போற விளக்கு தான் பிரகாசமா எரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த விளக்கு கூடிய சீக்கிரம் அணைய போகுது. இந்த தங்கம் என்ன சொல்றது, எல்லாரும் மறந்து போற அளவுக்கு இந்த தங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு போகும். அது கூடிய சீக்கிரம் நடக்கும். ஸோ அதை நான் பொறுத்திருந்து வேடிக்கை பார்க்கலாம், சரிங்களா?